ஹே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நைட்டு 1 o'clock ஆகுது.
1 o'clock மேலே ஆயிடுச்சு.
1 o'clock மேலே ஆயிடுச்சு. இங்கே பக்கத்தில் இருக்க ஒரு சைட்டில் தான் எங்கள் அப்பா ஒர்க் பண்ணுறாங்க. அப்பா வந்து சாப்பிட கூட வரல, எமர்ஜென்சி. அதனால நாங்களே சைக்கிளில் போயிட்டு அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வர போகிறோம். ரெண்டு சைக்கிள்.
நான் ஒரு சைக்கிளில், Harshan ஒரு சைக்கிளில். இது வரைக்கும் போனதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம் இப்போ போக போகிறேன்.
இது பிரித்திஷ் சைக்கிள்.
நான் ஒன்று வீடியோ எடுத்துகிட்டே வரேன். நான் வரேன், நீ போ. பேக் கொண்டு வந்தா நல்லது தான்ல. நீ நான் வீடியோ எடுத்துக்கிறேன். வேண்டாம் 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 Harshan. ஆ இல்லை இல்லை, அப்பா கீழே வெயிட் பண்ணுறாங்க, நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். வா.
ஒரு வழியா நாங்கள் வந்துட்டோம். பாருங்க எனக்கு எப்படி வேர்த்து ஊற்றுதுன்னு. ஐயோ தண்ணியாக ஊற்றுது. எனக்கு தான் வந்து நல்லா வேர்த்து ஊற்றுது. பாருங்க, இவங்க நல்லா நல்லா தான் இருக்காங்க.
இப்படி வச்சு இடன்னு சொன்னேன்.
ஆ ஓகே, நாங்கள் வந்துட்டோம். எனக்கு எவ்வளோ வேர்த்துருக்குன்னு கொஞ்சம் பாருங்க.
நான் காட்டுறேன் உனக்கு. இல்லை, என்னோட வெளிச்சம் தெரியுது. ஆ நான் எவ்வளோ இங்கே பாரு, எனக்கே எப்படி ஸ்வெட் ஆகி போகிறேன். ஒரு பேக் ஒன்று எடுத்துட்டு அதில் ஃபோனை போட்டு அப்படியே வந்தாச்சு. இந்த மாதிரி தினமும் சைக்கிள். இங்கே யாருமே இல்லை. இந்த காரை மட்டும் பார்த்து அடையாளம் தெரிஞ்சாச்சு. கரெக்டாக 3:30.
அப்போ வந்துட்டோங்க.
Harshan, Harshan வா, அப்படியே வா. குப்பைன்றவங்க வந்துட்டாங்க. மணி கரெக்டாக 3:30.